இந்த லிவர் சிரோசிஸ்னா என்ன? அது வரதுக்கு என்ன சார் காரணமா இருக்கு?
கல்லீரல் கெட்டு போறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இன்னைக்கு நீங்க டேட்டா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்ல முதன்மை காரணம் வந்து ஆல்கஹால் தான். நான் வந்து பல வீடியோஸ் போட்டிருக்கிறேன். எல்லா வீடியோஸ்லயும் வந்து நான் ஆல்கஹால் பத்தி பேசினேன் அப்படின்னா அதுக்கான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. நாங்க இப்போ இவ்வளோ வருஷமா அடிச்சிட்டு இருக்கிறோம், எனக்கு தெரியல, நாங்களுக்கு ஒன்றும் ஆகிறது இல்லை அப்படின்னா கமெண்ட்ஸ் வருது வழியே. பட் உண்மை என்ன அப்படின்னா நாங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்றோம், நாங்கள் பேஷண்ட்ஸ் பார்க்குறோம். என்ன மாரி நீங்க எவ்வளோ லிவர் ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தாலும் எல்லாரும் உங்களுக்கு இதுதான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் வந்து is alcohol. Okay, 10 patients பார்க்குறோம் அப்படின்னா வந்து ஒரு 6-7 பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து மதுனால தான் வந்து இன்னைக்கு வந்து லிவர் கெட்டு போகுது. இது இல்லாம இன்னொரு கும்பல் இருக்கு. அவங்க வந்து நான் தண்ணியே அடிக்க மாட்டேன், பீடி சிகரெட் பிடிக்க மாட்டேன், உண்மையா பண்ண மாட்டேன், ஆனா லிவர் கெட்டு போகுது அப்படிம்பாங்க.
ஆமா சார்.
ஓகே, அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபேட்டி லிவர், கல்லீரல்ல கொழுப்பு படிஞ்சு over a period of time வந்து அது கொழுப்பு வந்து படிஞ்சு படிஞ்சு கல்லீரல் சுருங்க ஆரம்பிக்கிறது. கல்லீரல் சுருங்குறது தான் வந்து சிரோசிஸ் அப்படிங்கிறோம். ஒன்ஸ் கல்லீரல் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது திருப்பியும் விரிவடையாது.